ஐயோ ஐயோ, என் நகை என் நகை நகை ஓடுறான், யாராவது பிடிங்க.
கொஞ்சம் சொல்லுங்க. அம்மா இங்க பாருங்க, கிடைச்சிருச்சு. உட்காருங்க, பத்திரம், எப்பவும் கையில வச்சுக்கோங்க.
நன்றி தம்பி.
கரெக்டா இருக்குல்ல?
இருக்கு தம்பி.
ஏ சிதம்பரம் சீர்காழி மாயவர கும்பக்கோ
கணேஷ், ஏன் இப்படி கத்துற?
பொழப்புமா. ஏ சிதம்பரம் சீர்காழி மாயவர கும்பக்கோணம். ஏ நாகூர் நாகூர் நாகூர்.
கணேசா நில்லுப்பா, இது உனக்கு தேவையா? கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க அவங்க இல்ல கண்ணும் கருத்துமா இருக்கணும்.
வாஸ்தவம் தான் பை, நம்ம பஸ்ல இல்ல நடக்குது, நம்பி ஏறுறாங்கல்ல. பத்மாவதி பஸ் சர்வீஸ்ல ஏறின பறி கொடுத்துட்டேன்னா நம்ம பஸ்ஸுக்கு தானே பை கெட்ட பேரு. ஓஹோ, சிதம்பரம் சீர்காழி மாயவர கும்பக்கோணம். ஏ நாகூர் நாகூர் நாகு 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 நாகு
கும்பகோணம், நாகூர், நாகூர், நாக.
நாகூர் நாகூர் நாகு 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 நாகப்பட்டினம். ரைட் ரைட், அண்ணா கிளம்பலாம். ரைட் ரைட் அண்ணா, பஸ் ஃபுல் ஆயிடுச்சு இல்லண்ணே? என் துட்டு போயிடுச்சு.
Aruna, Julie, Prabhusundaram,
Present madam. Present madam.
Yes madam.
Guna, Kala,
Yes madam.
Yes madam.
Priya, Latha,
Yes madam. Yes madam. புது துணி எல்லாம் பாழாக்கிட்டியா?
அக்கா, குழந்தைய போய் இப்படி திட்டுறியே, கொடுங்க. ஏ டச்சக் டச்சக் டச்சக். அக்கா, இனிமேல் அண்ணனை திட்டாதீங்க.
Yes madam.
Selvin, Chitra,
Yes madam.
Yes madam.
Shyamala, Sivakami, Chidambaram, Chidambaram,
Yes madam. Yes madam.
Chidambaram Sirkazhi Mayavara Kumbakonam.
Chidambaram, Chidambaram.
ஏ சிதம்பரம் சீர்காழி மாயவர கும்பகோணம். ஏ நாகூர் நாகூர் நாக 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 Nagapattinam.
Silence, silence. Kausalya, Kausalya, எதுக்காக அப்படி சிரிக்கிற?
சிதம்பரம் சீர்காழி மாயவர கும்பகோணம். ஏ நாகூர் நாகூர் நாக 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 நாகப்பட்டினம்.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காத்திடுவாள், தாயில்லாமல் நான் இல்லை. அதிரடி பாட்டு. ஐயப்பா பா, நமக்கு தான் யாருமே இல்லையா, அதான் குத்தி இருக்கும். ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. நல்ல வேலை, நல்ல கை காலாவது கொடுத்திய, கொடுத்து உழைக்கணுன்ற எண்ணம் கொடுத்திய. இருந்தாலும் கஷ்டமா இருக்குப்பா. ஒரு ஏன்னு சொன்னா ஊன்னு கேட்க கூட ஆள் இல்லையாப்பா. ம், இல்லையாப்பா.
ஒரு ஏக்கு தன ஊன் சொன்ன பாத்தியா?
நீயா
உன்னையே சுத்தி சுத்தி வர என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறிய.
ஐயப்பா மூஞ்சியும் நீயும், நீ எங்கம்மா வந்த?
அட பாவி மனுஷா, தீஞ்சு போன தோசையும் காஞ்சி போன ரொட்டியும் தின்னு தின்னு உன் எண்ணம் கூட தீஞ்சு போச்சா?
ஐயப்பா ஐயப்பா,
உன் வயித்த கட்டி வாய கட்டி சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் எங்கேயோ தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியே. என் கையில கிடைச்சதுனால எடுத்துன்னு வந்து கொடுத்தேன். வேற எவ கையிலாவது கிடைச்சிருந்தா கொடுப்பாளுங்களா?
இதை நீயே வச்சுக்கோ.
என் மேல எவ்வளவு பாசம்.
ஐயே, அது என் பணம் இல்லை, அதான் கொடுத்தேன். நீ என்னென்னமோ காட்டி அந்த மைக்க பாக்குற, மசிய மாட்டான் இந்த கணேசன்.
இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு வசியம் வச்சு மசிய வச்சு நான் மசக்கையில மாங்கா கடிக்கல என்ன என்னடின்னு கேளு.
ஆ கையும் வெளியே அடிச்சுட்டாலே.
கணேசா, உன் பேர் வச்சதுனாலயோ என்னவோ அவன் பிரம்மச்சாரியாவே வாழணும்னு நினைக்கிறான். நான் ஐயா வஞ்சகனுங்கெல்லாம் நாய் மாதிரி என்னையே சுத்தி சுத்தி வரானுங்க. இந்த நல்லவன் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறானே.
சிதம்பரம், சீர்காழி, நாகூர், நாகப்பட்டினம், நாகப்பட்டினம், சிதம்பரம், மாயவரம், கும்பகோணம்.
சிதம்பரம், சீர்காழி, மாயவரம்,
வணக்கம் சார், வணக்கம் சார், வாங்க சார்.
வணக்கம்.
கும்பகோணம், நாகூர் நாகூர் நாக நாக்.
இல்ல ஊருக்கு போனோம், ஃப்ரெண்டு வருவார், அவருக்காக.
அண்ணா
ஆ
என்னங்க
ஊருக்கு போனோம்.
அச்சே வந்துங்க, நான் பாக்குறேன். போட போட, அதுக்கே நீங்க நிக்கிறீங்க?
என்ன பொட்டிலே தட்டுற கணேசன்?
இல்ல பஸ்ல போலாமே.
ஐயப்பா, இத போய் பஸ்ஸுங்கிறீங்களே, வாங்க. இது டப்பா, இது நம்ம பஸ்ஸ பாருங்க, பத்மாவதி சும்மா பளபளன்னு சிங்க மாதிரி நிக்குது.
இல்ல
அது பஸ்ஸா? அது புஸ். சின்னம்மா இங்க பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு.
Hello
Hello doctor.
ஓகே இருக்கீங்க, நான் கூட வச்சுட்டு வந்துடுறேன். ஏறுங்க ஏறுங்க.
ஏ என்னப்பா இது?
சினிமா போட்டினே.
ஐயோ, அதுக்கெல்லாம் இப்ப இடம் இல்லப்பா, அடுத்த லோடு பார்ப்பா.
அண்ணா மேட்சிங் ஷோ போறதா போஸ்ட் அடிச்சு ஓட்டினே.
யோ, எந்த சோக்கும் போக முடியாது, போயா பேசாம.
அண்ணா என்ன ஏன் வரலட்சுமி வேணாங்கிறீங்க? ஏத்துப்பா குடுப்பா.
பணத்தை பிடிங்க அண்ணா.
லட்சுமி உனக்கு தானே? ஏத்து ஏத்து ஏத்து.
தமிழ்நாடு முழுக்க லட்சுமியை பெட்டிக்கல வச்சு பூட்டிடுங்கடா, ஏழை பழ கேட்டா கொடுக்காதீங்க.
அண்ணா என்ன படம் இது?
பாசமலரு.
நல்ல படத்தை ஏத்துறான்.
மலர்ந்து மலராத பாதி மலரோடு சிதம்பரம்.
தங்கச்சி சென்டிமெண்ட்டுப்பா, போட்டு போட்டு, அருமையான படமாச்சே.
பாத்து மெதுவா.
ஓட்டி போலாமா?
இப்பதானே பத்த வச்சேன். என்ன தட்டி பாக்குறான்?
யோ, ஸ்டார்ட் பண்ண அதுவே போகுயா, நீ ஏன் தள்ளுற? யார் நீ?
நானே பக்கத்துல கடை வச்சிருக்கேன்.
என்ன கடை?
காயெல்லாம் கடை.
ஏண்டா எங்க பஸ்ஸ பார்த்தா காயிலாங்கடையில போடுற இரும்பு மாதிரியே இருக்குது.
ஏன் சொல்ல மாட்டான்? உன் நெத்திக்கு இந்த பஸ்ஸுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? ரெண்டுல ஏதாவது ஒண்ணு மாத்திராதான் இந்த கம்பெனி உருப்படும்.
ஷேம் ஷேம் பப்பி ஷேம்.
ஐயோ போட்டு உடைக்காதீங்க, அப்புறம் காலங்கடிக்கு தான் போடணும். ஏ சிதம்பரம் சீர்காழி மாயவர கும்பகோணம். ஏ நாகூர் நாகூர் நாக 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 நாக. அண்ணா அவசரத்துல பணத்தை விட்டுட்டு போறீங்க பாருங்க.
என்ன தம்பி? ஆமா தம்பி, எதுதான்
சரியா இருக்கா பாருங்க.
சரியாகுது.
பணத்தோட அருமை தெரியலன்னு உங்களுக்கு எல்லாம். அவன் பணத்துக்கு என்ன அலை இல்லைறான். நாகப்பட்டினம். ஏ சிதம்பரம் சீர்காழி மாயவர.
கணேஷ், ரத்தம்
ரத்தமா எங்கம்மா? ஐயோ எதுல அடிச்சுக்கிட்டீங்க? இப்ப அப்பா கேட்டா என்ன பதில் சொல்றது? எங்க
மர மண்டை உன் மண்டையில இருந்து தான் வருது.
இதுவா? இது படை போட்டு ஏத்தும் போது அடி போட்டிருக்கு. சுண்ணாம்பு போட்டா சரியாயிட போகுது. இதுக்கு போய் பெருசா.
டேய், சுண்ணாம்பெல்லாம் போடக்கூடாதுப்பா, முதல்ல இன்ஜெக்ஷன் போடணும்.
அட சுண்ணாம்புக்கு மிஞ்சின மருந்தே இல்லைண்ணே. கும்பகோணம். ஏ நாகூர் நாகூர் நாக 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 நாகப்பட்டினம். அம்மா இதுவா? துண்டில்லாம் படை போட்டு ஏத்துனல்ல, அப்ப அடிபட்டு சுண்ணாம்பு போட்டா சரியாயிடுமா?
சுண்ணாம்பு வச்சா சரியாயிடுமா?
ஏ சிதம்பரம் சீர்காழி மாயவர கும்பகோணம்.
துண்டா காணோம், ஹெல் துணிய காணோம், ஏ துண்டா காணோம், துணிய காணோம், துண்டா, ஏ துணிய, ஏ துண்டா, ஏ துணிய, ஏ.
நாகூர். அண்ணா உங்களுக்கு தெரியுமாண்ணே?
அதுவும் தெரியும், அதுக்கு மேலையும் தெரியும்.
விளையாடாதீங்கண்ணே. அது தெரியுமா தெரியாதா?
அதுவா?
ஆ,
எது?
அதானே முதல்ல நீங்க கத்துனீங்களே அந்த அது உங்களுக்கு தெரியுமா? அந்த அது எதுன்னு தெரியாம அந்த அது எதுன்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. அந்த அது எதுன்னு தெரிஞ்சு அந்த அது எதுன்னு கேட்டிருந்தீங்கன்னா அதுல ஒரு தப்பு இருக்குன்னு. அந்த அது
ஏப்பா ஏப்பா தெரியாம கேட்டப்பா, விட்டுருப்பா என்னைய.
தெரியாம கேட்டிருந்தாலும் எவ்வளவோ எதோ இருக்கும் போது ஏன் அந்த அது மட்டும் கேட்டீங்க நீங்க?
உங்க ரெண்டு பேருக்கு எது வந்தாலும் எங்கிட்ட வாங்க.
வந்துட்டான்டா வாஷ் பேசின் வாயே.
அப்ப நான் அதுல கை கழுவிட்டுமாண்ணே?
காலே கழுவலாம்.
உட்காருங்கண்ணே.
ஐயப்பா, வாயில எவ்வளவு பெரிய பிரஷ் வச்சிருக்காண்டா.
ஹலோ,
ஹலோ, டாக்டர் இருக்காங்களா?
Yes speaking.
Doctor, நான் கௌசல்யா.
சொல்லுங்க, என்ன இந்த நேரத்துல?
இல்ல, ஒரு சின்ன ஹெல்ப். கணேஷுக்கு தலையில அடிபட்டிருக்கு.
ஆ தெரியுமே.
அது செலவுக்கெல்லாம் பயந்துட்டு டாக்டர் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காது. So if you don't mind, நீங்க போய் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
அவ்வளவுதானே, நான் பாத்துக்கிறேன்.
Okay doctor. Doctor, cut பண்ணிடாதீங்க. உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும். ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச உடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிடுறீங்களா?
Okay.
Thank you doctor.
எங்க போயிருக்கோம்? வாங்க.
ஹை சரோ, என்ன இந்த நேரத்துல?
அடிச்சு டாக்டர் வந்திருக்காரு.
ஓ டாக்டரா? டாக்டர் எனக்கு கூட குனியும் போது இந்த இடத்துல வலி.
கணேசனை தேடி வந்திருக்காரு.
கணேசனியா? அவன் சுண்ணாம்ப தடவி விட்டு எங்க சுருண்டு கிடக்கானோ. பொதுவா பஸ் டாப்ல படுப்பான். இன்னைக்கு மழை வர்ற மாதிரி இருக்கு, பாட்டத்துக்கு போயிட்டானா என்னமோ. ஏய், நீ குனிஞ்சு பாக்காத. அவன் என்ன கண்டிஷன்ல இருக்கானோ. பஸ்ஸோட பிறந்து பஸ்ஸோட வளர்ந்தவன் அவன். அவனை எப்படி வெளியே கொண்டு வர்றது எனக்கு தான் தெரியும். இப்ப பார், வந்துருச்சு பாரு பாடி.
இப்படி இருந்தா எப்படி ட்ரீட்மெண்ட் பண்றது?
ஏன் டாக்டர் டவுட்டா இருக்கா? இன்னொரு வாட்டி வேணா படிச்சுட்டு வாங்க.
ஏய், யாராவது தலை பிடிங்க.
நான் படிக்கிறேன், நான் அப்படி.
என்ன சத்தம்?
அது ஒண்ணும் இல்ல டாக்டர், வயிற்றுச்சலா இருக்கு. ஏதாவது மாத்திரை இருக்கு?
மண் அள்ளி வாயில போட்டுக்கோ.
மண்ணள்ளி வாயிலையா? மறுபடியும் பாய் கடையில சாப்பிட சொல்ற போல.
சரி, மருந்து போட்டாச்சு, பயப்பட வேணாம், நான் வரேன்.
நான் போயிட்டாங்க போயிட்டாங்க.
வாங்க.
அதான் டாக்டர் போயிட்டார்ல சரோ.
டாக்டர் போயிட்டாரா?
ஏய், நீ முழிச்சுதான் இருக்கியாப்பா?
பணம் கேட்பார்ல, அதான் தூங்குற மாதிரி நடிச்சேன்.
அட கஞ்ச பிஸ்னாரி.
வேலையை பாருங்க, வேலையை பாருங்க, வேலையை பாருங்க.
ஏய் கணேசா,
மனுஷனை கொஞ்சம் நல்லா நிம்மதியா தூங்க விடுங்கப்பா.
சரோ சரோ, அதான் கணேசன் போயிட்டார்ல. இன்னைக்கு ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி. அட பாவி மக்கா, தனியா பொருளை விட்டாளே. இவ்வளவு பெரிய குழாயா?
ஹலோ,
கட்டு போட வேண்டிய அவசியமே இல்லாம எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. இப்ப நீங்க நிம்மதியா தூங்கலாம்.
கட்டு கட்டி தூக்கி வச்சாச்சா? அப்போ ரூட்டை சொல்லி டிக்கெட் போட்டுக்க வேண்டியதானையா? இதுக்கெல்லாம் ஏன்டா எங்க போன் பண்றீங்க?
யோ, என்ன இது சலூன் எஃபெக்ட்? எந்த ஊருக்கு போறீங்க?
மண்டகாம்பட்டிக்கு ஒரு 3 டிக்கெட் கொடு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
முண்டக்காம்பட்டியில இருந்து வரோம்.
லக்கேஜ் இருக்கா?
இருக்கு.
எங்க காட்டுங்க. என்னடா இது கத்திய தூக்கி காட்டுறீங்க? ஆமா, நீங்க எதுக்கு மண்டகப்பட்டிக்கு போறீங்க?
விவசாயம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, பொழுது போகல. மண்டகாம்பட்டி போய் ஜாதி கலவரம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஐயோ, அட பாவிகளா, ஏண்டா ஜாதி கலவரம் பண்றதுக்கு ஊட்டி கொடைக்கானல் டூர் போற மாதிரி கிளம்புறீங்க? வர வர ஜாதி கலவரம் சடங்கு மாதிரி ஆயி போச்சாடா உங்களுக்கு. அட சை, வெளியே போங்கடா.
சுத்தி இருக்கிற 8 பட்டியல எங்களை பத்தி கேட்டுப்பார், நல்லா தெரியும்.
18 பட்டிக்கு மோஃபசல் பஸ் விடுறவங்கடா நாங்க. எங்களையும் எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆ டிக்கெட், ஆ டிக்கெட், டிக்கெட் டிக்கெட் கொடுத்த sister, ticket sister, ticket ticket ticket.
ஐயோ, கையில புடிட்டா, கையில புடிட்டா.
இந்தாங்க முதலாளி, கரண்ட் பில்லு 250 ரூபாய் 65 பைசா.
250 ரூபா 65.
65 பைசா முதலாளி. 60.
ரேட்டேண்டா?
அதை ஏன் சொல்ல வரேன்னா, நீங்க கொடுத்தது 250 ரூபாய் தான்.
சரி.
ஆனா நான் 65 பைசா போட்டிருக்கேன். அதனால தான் அவன் பீஸ் போடுக்காம போயிருக்கான். என்ன சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? என் வெளிச்சத்துல தானே நீங்க வாழ வேண்டியதா இருக்கு.
டேய்,
இல்ல முதலாளி, நான் 65 பைசா செலவு பண்ணி இந்த வீட்டுக்கே வெளிச்சத்தை கொடுத்துருக்கேன்.
பெரிய 65 பைசா.
65 பைசா, 65 பைசா என்னென்ன வேலை பழகுது பாரு.
அட சில்லற வேற இல்ல. சரி நாளைக்கு தரேன்டா, இல்லைன்னா கணக்குல வச்சுக்கிறேன்.
65.
என்னடா மூக்க உரிஞ்சிரா, உடம்பு சரியில்லையா?
எங்கேயோ வாசனை.
ஐயோ இழவு, இந்த பக்கத்து வீட்டுல கருவாடு இருக்கிறாங்கடா.
அதையும் தாண்டி ஒரு
அதையும் தாண்டின்னா அது வாசனை இல்லடா, நாத்தம்.
எங்கேயோ ஒரு துண்டு வாசனை தூக்குதே முதலாளி.
டேய் என்னடா சொல்ற?
அது ஏன் கேக்குறீங்க முதலாளி? வழக்கமா சின்னமா பஸ் ஏறுவாங்கல்ல, துண்டு போட்டு தான் இடம் பிடிப்பேன். ஆசைப்பட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. இல்ல இல்ல, மறந்து போய் ஆசைப்படாம கூட எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அது இங்கதான், இங்கதான் எங்கேயோ இங்க தான். முதலாளி, நமக்கு இந்த கோமா கட்டுற பழக்கம் எல்லாம்.
அச்சி கையற கழுத. ஏண்டா உனக்கு எத்தனை வாட்டி புதுசா ஒரு சட்டை வாங்கிக்கன்னு காசு கொடுத்துருக்கேன். ஏண்டா ஒரு நல்ல சட்டை வாங்கிட்டதான் என்னடா உனக்கு?
இங்க பாருங்க, நீங்க குடுக்குறீங்க, இப்படி போட்டா இப்படி விழுந்துருத.
காசை நீ தொலைக்கிறவன். ஏண்டா காசெல்லாம் சேர்த்து சேர்த்து எந்த பேங்க்ல போட்டு வச்சிருக்க?
எங்க எங்க பேங்க்ல போடுறது? இப்படிதான். இப்ப கூட உங்களுக்கு 65 பைசா கொடுக்கலையா? இப்படிதான் 65 65 போயிட்டு இருக்கு. உங்ககிட்ட இருந்தா என்கிட்ட இருந்தா சாப்பிடுங்க. 65 பைசா.
கணேஷ்.
யாரு?
இங்க மேல பாரு.
ஓ, நீங்களா?
ஆமா, என்ன தேடிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல, நான் அன்னைக்கு பாடின
பாட்டு தானே, அது இதுல இருந்து வந்தது.
ஓ,
அன்னைக்கு நீ பாடினத நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். If you don't mind, அந்த கிளிப்பை கொஞ்சம் எடுத்து போடுறியா?
போடுறேம்மா. கிளிப்ப கொஞ்சம் தூக்கி போடுறியான்னு கேக்குறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னீங்களே, என்னது?
If you don't mind.
அப்படின்னா என்னம்மா?
உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா அந்த கிளிப்பை கொஞ்சம்.
அப்ப என்ன சொன்னீங்க?
If you don't mind.
ஃபு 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 ஃபு
If you don't mind.
To
If you don't mind.
ஃபு டோ ஃபு டோ மா.
என்ன பேசுறான்?
முதல்ல ஃபு டோ ஃபுடோமா என் துண்டை கொஞ்சம் திருப்பி கொடுக்க முடியுமா?
என்ன பேசிட்டு இருக்கான்னு புரியலையே. என்ன சொன்ன?
ஃபுடோமா என் துண்டை கொஞ்சம் திருப்பி கொடுக்க முடியுமா?
அப்படின்னா என்ன?
அட புரியலீங்களா? ஃபுடோமானா ஆட்சேபனை இல்லைன்னா. ஃபுடோமா என் துண்டை கொஞ்சம் திருப்பி கொடுக்க முடியுமா?
ஃபுடோமா
என் துண்டை கொஞ்சம் திருப்பி கொடுமா.
துண்டு தொலைஞ்சு போச்சுமா.
தொலைஞ்சு போச்சா?
கணேஷ்.
என்னம்மா?
துண்டு தொலைஞ்சு போச்சுன்னு கஷ்டமா இருக்கா?
இல்லம்மா, நிறைய போயிடுச்சு, பரவாயில்ல, பழக்கம் ஆயிடுச்சுமா.
இப்ப என்ன, துண்டு தானே வேணும்?
மகாலட்சுமி, தனலட்சுமி, ஜெயலட்சுமி, சுபலட்சுமி.
ஹாய் சரோஜா, ஜோதிலட்சுமி இருக்கா?
இந்த லொள்ளு தானே வேணாம்னு சொல்றது.
அதுக்கு இல்ல, எங்கெங்க போய் குரல் கொடுக்கற, நம்ம பஸ் பக்கம் வரவே மாட்டேங்கிறியே நீ.
தபார், பஸ்ஸுக்குள்ள சுத்துறது உன் வேலை, பஸ்ஸுக்கு வெளியில சுத்துறது என் வேலை.
உன்னை சுத்துறதும் என் வேலை தான், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே நீ.
போயா அரை டிக்கெட்டு.
இந்த பார் சரோஜா, நான் பாக்குறதுக்கு அரை டிக்கெட் மாதிரி இருப்பேன், ஆனா என் வேலையெல்லாம் தர டிக்கெட் ரேஞ்சுக்கு போகும். வித்தையை பார்த்தா தானே விவரம் தெரியுமா? சரோஜா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு. உங்க அப்பா பேரு சப்பானியா?
ஏன்
இல்ல சா ரோஜான்னு வச்சிருக்காரே, சாங்கிறது இனிஷியலா?
எனக்கு ஒரு டவுட்.
கேளு, கிளியர் பண்றேன்.
உங்க அப்பா என்ன உனக்கு கவர்மெண்ட்டுக்கு பெத்து போட்டாரு?
ஏன் இப்படி கேக்குற?
அரசுன்னு பேர் வச்சிருக்கல.
அடிச்சுட்டாலே ரிவிட்டு.
என்ன சரோஜா?
என்ன ஓட்டி எழைச்சிட்ட?
ஐயோ, பென்ஸ் லைலாண்ட் மோதுன ஒரு எஃபெக்ட்.
நேர கொடுமடா இதெல்லாம்.
என்ன
இல்ல கம்ப்ளீட் பர்சனாலிட்டியோட ஒருத்தன் நிக்கிறான், அவனை விட்டு புட்டு காஞ்ச மிளகாய்க்கு காக்கி சட்டை போட்ட மாதிரி சில பேர் இருக்கிறான். அவனோட தாவாங்கிட்டே தடவிட்டு போறான்.
யாரடா நக்கல் விடுற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஓட்டி.
ஏய், கிழிஞ்சு போயிரு வேட்டி.
பேண்ட் போடுறேன் நானு.
என்னடா என்ன?
என்ன என்ன விசில் கொடுத்தா வண்டி எடுக்க வேண்டியதுதான் வேலை.
நான் டிரைவர்.
அதோட நிறுத்தி
நான் டிரைவர்டா.
அண்ணே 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 அண்ணே
பேசாத நீ.
என்னடா
அண்ணே, சண்டை போடாதீங்கண்ணே.
டேய், நீ யாரா குறுக்க?
என்ன தெரியலையாண்ணே?
எப்பா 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 எம்மா, கம்பு கூட்டுக்குள்ள சென்ட் ஃபேக்டரி வச்சிருக்கவன் வந்துட்டானே.
இவன் தெரியுமா உனக்கு?
இவனை நினைவிருக்கும் வரை மறக்க முடியுமா?
ஏப்பா, இந்த பஸ் எங்க போய் நிக்க?
பிரேக் பிடிச்சா ஸ்டாப்ல நிக்கும், இல்லாட்டி புளியா மரத்துல மோதி நிக்கும். வந்துட்டாளுங்க கேள்வி கேட்கறது. டிக்கெட் டிக்கெட் வாங்க, வாங்கிருக்க, டிக்கெட் வாங்கிருக்கமா, வாங்க வாங்க.
தோடா, என்ன கிண்டலா? மவன இந்த ஜாடமாடியா பேசின அவ்வளவுதான், போறம்போக்கு.
படிச்ச ராயல் ஃபேமிலியா இருக்கும் போல இருக்கு. அம்மா நீங்க எங்கம்மா இங்க? பாருங்கம்மா, கணேசன் ஒரு நாள் வரல. பஸ்ஸுக்குள்ள பாருங்க, வெள்ளிக்கிழமை கசாப் கடை மாதிரி வெறிச்சோடி கிடக்குது. நானும் நாயனா கிட்ட வேற வண்டி வாங்க வேற வண்டி வாங்கன்னா கேக்குறாரா? பாருங்க, கீரை கொண்டாந்து இங்க வச்சிருக்காங்க இந்த பஸ்ல. நீங்க உள்ளுக்குள்ள போங்கம்மா, உள்ளுக்குள்ள போங்க, உள்ளுக்குள்ள.
அக்கா, கோயிலுக்கு காணிக்க போடுங்க அக்கா.
ஏய் நில்றா, எங்கடா போற?
பிச்சை எடுக்க போறேன்.
சாமி பேர் சொல்லி பிச்சை எடுக்கலாமாடா நீ?
நீ பைய வச்சிருக்கிற, நான் சொம்ப வச்சிருக்கிறேன்.
உன்னை எல்லாம் பேச விட்டதே அதிகம். போடா.
ஐயோ, என் துண்டு.
Chidambaram, Sirkazhi, Mayavaram. Ticket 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 வாங்கணுங்க, வாங்கிருங்க. டிக்கெட் கேட்டு வாங்க. பாப்பா நீ வாங்கிட்டியா?
வாங்கிட்டேன்.
10 பேர் இருக்கா, ஆனா 2 டிக்கெட் குறையுது. ஃப்ராடு பசங்க. டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். பாய், என்ன பாய் இது மப்டியில ஊருக்கா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா. எங்க கணேசனை காணோம்?
வண்டி ஈயாடும் போதே தெரியல, கணேசனை காணோம். எங்க போயிருக்கான்னு எனக்கும் தெரியல.
விஷயமே தெரியாதா உனக்கு?
என்ன
நேத்து ராத்திரி தூங்கிட்டு இருந்தான், திடீர்னு எழுந்து செருப்படுத்தி அடிச்சுக்கிட்டான்.
உன்னையா?
அட என்ன இல்லப்பா, அவனையே.
யார்கிட்ட கதை விடுற? அவன் தான் செருப்பே போட மாட்டானே.
அட போய, ஏன் செருப்பாங்கிற?
உன் செருப்பு எடுத்து தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டானா? எதனால இருக்கும்?
ஆமா, இந்த துண்டு வந்ததுல இருந்தே ஒரு மாதிரியாவே இருக்கான்.
கொடுங்க. என்ன இது புசு புசுன்னு இருக்கு, பூ பூவா போட்டிருக்கு. பாய், இது துண்டு இல்ல பாய், இது பணக்கார பொண்ணுங்க யூஸ் பண்ற டர்க்கி டவல்.
என்ன அது? ஆஹா,
ஆமா, இது இந்த பிளாட்ஃபார்ம் கையில எப்படி கிடைச்சது? எனக்கு புரிஞ்சிருச்சு.
எனக்கு புரியலையே.
எப்படி புரியும்? நீர் எட்ஜில இருக்கீர். இதெல்லாம் வயசு பசங்க மேட்டர். என்ன நடந்திருக்கும்னா, ஏதோ ஒரு சூப்பர் பார்ட்டி இந்த டவலை அவனுக்கு பிரசன்ட் பண்ணிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிருக்கும். இவனும் அது நினைப்பாவே இருந்திருப்பான். அப்படியே குப்புறப்படுத்து அது நினைப்பெல்லாம் அப்புறப்படுத்தலாம் நினைக்கும் போது நெசமாவே கனவு வந்திருக்கும். அந்த கனவுல எது எக்குத்த பாய் ஏடா கூடமாயி கசமுசவாயி அப்படியே ஒரு ரொமான்ஸ் வர்ற நேரத்துல எரும மாடு குரல் கொடுத்த மாதிரி உம்ம குரட்டை சத்தம் அவனை எழுப்பியிருக்கும். அப்படியே கடுப்பாயி வந்திருப்பான். செருப்ப கையில எடுத்துட்டான். இருந்தாலும் வயசுல பெரியவர் உம்மை அடிக்க கூடாது இல்லையா, அதனால தன்னை தானே அடிச்சுக்கிட்டா இதான் நடந்துச்சு. போ.
போடா புண்ணாக்கு. அந்த மாதிரி கனவு கண்டிருந்தா அது தப்புன்னு தனக்கு தானே தண்டனை கொடுத்துப்பான். அவ ரொம்ப நல்லவன்டா.
நல்லவன் அவன்.
ஆமா,
அவனை கவுன்சிலருக்கு நிப்பாட்டி நீ மட்டும் ஓட்டு போடு.
கவுன்சிலுக்கு என்னடா, எம்பிக்கே நிக்க வைப்பேன்.
கனவுல கூட உன்னை தப்பா நினைக்க கூடாதுன்னு நினைக்கிற ஒருத்தரை நீ காதலிக்கிறதுல தப்பே இல்ல.
என்ன யோசிக்கிற? அந்தஸ்து பாக்குறியா?
சேச்சே, அப்படியெல்லாம் இல்ல. கணேஷ் மேல எனக்கு மரியாதை அதிகமா இருக்கு.
இப்போ அந்த மரியாதை காதலா மாறிடுச்சு. நீ சொல்லாட்டியும் உன் முகம் காட்டுதே.
உன் மனசுல இருக்கிறத அவர்கிட்ட சொல்றதுதான் நல்லது. மகாலட்சுமி, தனலட்சுமி, ஜெயலட்சுமி, சுபலட்சுமி, ஒரு ரூபாய்க்கு ஒரு கோடி, ஒரு ரூபாய். என்னம்மா இங்க நிக்கிற? வீட்டுக்கு போலியா? யார தேடுற நீ?
கணேஷ பார்க்கணும்.
ஓ, கணேசையா? இல்லையே, நானும் முடிச்சு போட்டு வச்சு பாக்குறேன். மாசத்துக்கு ஒரு வாட்டி முறுக்கிட்டு போகுதே, எங்க போகுதுன்னு புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, பரவாயில்ல நான் சொல்லிடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
நல்ல பாலும் வெண்ணையும் தின்னுட்டு வெள்ளை வெள்ளையர்னு இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல சுத்தி மடக்கலான்னு பாக்குறியா? பாச்ச பலிக்குமா? மண்டல மண்டலமா கருவாடு தின்னு மஸ்து என்ன ஏன் உடம்புக்கே மாட்ட மாட்டேங்குது. எதுக்கும் உஷாரா இருக்கணும்பா, படிச்ச பொண்ணு வேற.
கரெக்டா சொன்ன சரோஜா, உன் பஸ் இப்ப ரூட் மாதிரி போய்கிட்டு இருக்குது. என் கூட வந்தீங்கன்னா அப்படியே பைபாஸ்ல போலாம்.
டேய் யார டிக்கெட்டு? முன்ன பின்ன எப்பாவது இத பாத்திருக்கியாடா?
மூட்டை மூட்டையா லக்கேஜ் ஏத்துறவே நானு முட்டை தெரியாம இருப்பனா என்னப்ப?
ஆம்பாயில் முட்டை பாத்திருப்ப, ஆம்லெட் முட்டை பாத்திருப்ப.
இது என்ன ஸ்பெஷல் முட்டை?
ஆசிட் முட்டை.
ஆசிடா? இந்த கக்கூஸ்லாம் ஊத்தி கழுவுவாங்களே அதுவா?
கக்கூசும் கழுவாங்க, உன் மூஞ்சியும் கழுவாங்க. ஒரு ரூபாய்க்கு ஒரு கோடி. சூப்பர் பம்பர் குலுக்கல்.
என்னங்கடா இது, ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இறங்கின பஸ் மாதிரி ஆடிட்டு போறா.
அரசு, ஏன்பா பேயறிஞ்ச மாதிரி நிக்கிற?
பாண்டு, இந்த ஏரியாவை காட்டு. இந்த ஏரியா எப்பயாவது உன் மூஞ்சில பாய்லர் வெடிச்சிருக்கா? இல்லாட்டி தூங்கும்போது உன் மூஞ்சில ஃபேன் விழுந்திருக்கா?
இல்ல.
யோ பி பாண்டு, எப்பயாவது நீ சரோஜா கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணிருக்கியா? ஊத்திட்டாளையா, ஊத்திட்டாளே.
என்னது ஊத்திட்டால?
இல்லாட்டி ஒரு மூஞ்சி இப்படி ஆகாதே. மூக்குக்கும் வாய்க்கும் வித்தியாசம் தெரியலடா சாமி.
கனவுல கூட உன்னை தப்பா நினைக்க கூடாதுன்னு நினைக்கிற ஒருத்தரை நீ காதலிக்கிறதுல தப்பே இல்ல.
நீ சொல்லாட்டியும் உன் முகம் காட்டுதே.
உன் மனசுல இருக்கிறத அவர்கிட்ட சொல்றதுதான் நல்லது.
துளசி வேண்டாமா, சொன்னா கேளு. ஐயோ துளசி, சொன்னா கேளுமா, வேண்டாமா. ஐயோ துளசி,
அவ அண்ணனை கொண்டது பத்தாதுன்னு மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த பொண்ணுக்கு தொல்லை கொடுக்குறானே, மனசாட்சியே இல்லாதவன்.
சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம். அப்பா, முதல்ல பஸ்ஸுக்குள்ள சுண்டல் விற்கிறத நிறுத்த சொல்லணும். உள்ள நிக்க முடியலையே. இந்தியன் கேஸ் ஃபேக்டரியே இங்கதான் ஓபன் ஆகுது போல இருக்கு. சிதம்பரம்,
ஏய் ஐயா மாயவரம் போனா வண்டி எடு.
நீ சொன்ன உடனே எடுக்கிறதுக்கு ஆட்டோவா டாக்ஸியா பஸ்ஸியா? விசில் கொடுத்தா எடுப்பாங்க தெரியுமா? உள்ள போய் உட்கார சொல்லுப்பா.
ஐயா யாருன்னு தெரியல,
இவ்வளவு பக்கத்துல நிக்குது பாடி, கண்ணு தெரியாமல இருக்கும். உள்ளதுக்கு போடியா.
இவர் தான் 18 பட்டிக்கு நாட்டாம எல்லா வழக்குக்கும் இவர் தான் திருப்பி சொல்லிருக்காரு.
ஓ, இவர் தீர்ப்பெல்லாம் சொல்லுவாரா? இவர் என்ன சட்டம் படிச்சிருக்கிறாரா? இல்ல ஹைகோர்ட்ல ஜட்ஜா இருந்தாரா? இல்ல பெஞ்ச் கோர்ட்ல மேஜிஸ்ட்ரேட்டா இருந்தாரா? இல்ல கருப்பங்கிய போட்டுக்கிட்டு 4-5 கேஸ் அட்டன் பண்ணாரா? எதுவுமே கிடையாது. ஏதோ தீபாவளி பொங்கல்னா கவர்மெண்ட் கோஆப்டெக்ஸ் கண்காட்சி வச்சா அதுல 20% தள்ளுபடியில ஒரு துண்டை வாங்கி மேல போட்டுக்கிட்டா இவர் நாட்டாமையா? நாட்டாமைனா டயர் செருப்ப போட்டு வில்லு வண்டியில போக சொல்லுகியா? நாட்டாமையாவது காட்டாமையாவது. இந்த ஆமையெல்லாம் உள்ள விட்டாக்க ஆமை பூத்த வண்டின்னு சொல்லுவாங்க என் வண்டிய.
ஏய் இவர் யார் தெரியுமா?
யாரு?
இவர் ஊன் சொன்னாருன்னா 8 பட்டியில இருந்த தீப்பந்தத்தோட ஆளுங்க வருவாங்க தெரியுமா?
ஏன் அங்கெல்லாம் கரண்ட் கிடையாதா?
ஏய் எங்க ஐயா ஒரு வார்த்தை சொன்னா 18 பட்டி நல்ல தெரியுமா உனக்கு?
அப்படியா? குடுக்க சொல்லியா? குடுக்க சொல்லியா? குரல குடுக்க சொல்லியா? குரல.
ஐயா குடியா குரல.
தம்பி பிரச்சனை பண்ணாதப்பா, நான் உள்ள போய் உக்கார்றேன். 9 மணிக்கு ஊருக்கு போய் சேரணும். ஆள விடுங்க.
போமா போமா, போடி போடி, போ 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 போ.
எப்பா எம்மாடியே.
ஏய் ஏய் லக்கேஜ், நில்லு. இந்த குரலை கேட்டுத்தான் 18 பட்டியும் நடுநடுங்குச்சா? எனக்கு என்னமோ அதுல பாதி மாதிரி தான் தெரியுது.
அது ஒண்ணும் இல்ல, போன மாசம் ஐயாவுக்கு அடி வயித்துல ஒரு ஆபரேஷன் பண்ணி உருண்டியா ஒரு கட்டி ஏத்தானுங்க. அதுல இருந்து குரல் இப்படி ஆகி போச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்லா தெரியுமாடா, உருண்டையா ஒரு கட்டி தான் எடுத்தாங்களா?
கண்ணே, என் கூட துணைக்கு வரியா?
ரெண்டு ரெண்டு ரெண்டுடா. என்ன என்னம்மா என்னடா ராஜா, அழக்கூடாது. அதான் நான் வந்துட்டேன்ல, சொல்லுடி சொல்லுமா.
அதான் கேக்குறேன்ல, சொல்ல என்ன?
நான் இப்படி மோசம் போவேன்னு நினைக்கவே இல்லையே.
நான் நினைச்சேன். பின்ன ஆள் பாக்குறதுக்கு பதுமானமா இருக்கா? இங்க பாரு, பின்னாடி இவ்வளவு பெரிய ஜன்னல் வச்ச ஜாக்கெட், இங்க பாரு, இங்க பாரு. இத போட்டுக்கிட்டு கடகடையா போய் யதார்த்தமா அங்க விக்கிற பதார்த்தத்தை வாங்கி திங்கிறா. அவனுங்கெல்லாம் இவ்வளவு லுக்கு விடுறாங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸுக்குள்ள வந்து ஒரு நாள் முழுக்க பிரைஸே விழாத லாட்டரி டிக்கெட்டா வித்துட்டு போய் நைட்டு அசந்து படுக்கிறா. அந்த அசதி வேற ஒருத்தனுக்கு வசதியா போச்சு. எடுத்து என்ன பிரயோஜனம்? வண்டி இப்ப வழி தெரியாமல நிக்குது. யாரா இருக்கும்?
ஒருவேளை நம்ம ஹோட்டல் பாயா இருப்பானோ?
சச்சா, பாய் கேர்ள்ஸ் விஷயத்துல ரொம்ப டீசென்ட் பா.
புடிச்சிட்ட அந்த நாகப்பட்டினம்.
யாரு கணேசனா? அட போயா நீ வேற.
என்ன?
அவனா? ஒரு ரூபாயையும் ஒரு பிகரையும் பக்கத்துல பக்கத்துல வச்சா முதல்ல ரூபாயை தூக்கிட்டு ஓடிடுவாங்க அவன்.
அதானே, ஒரு வேளை
ஜென்டில்மேன்.
குஞ்சுமோன்.
எதுக்கு நமக்குள்ள மறைச்சு மறைச்சு பேசிக்கிட்டு? நாம மறைக்கலாம், வயிறு மறைக்குமா? 3 மாசம் ஆனா ஊருக்கே தெரிஞ்சிருமே.
அதானே சரோஜா, நேரடியா கேக்குற, உன்னை கெடுத்தது யார்?
அப்ப யாரும் இன்னும் உன்னை கெடுக்கலையா? என்னடா இது, எப்படி கேட்டாலும் அடி.
சரிங்கம்மா.
இருங்கப்பா இருங்கப்பா.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்னங்க கத்தாதீங்க.
பாய் பாய், என்ன நடக்குது இங்க?
முள்ளு மாட்டிக்கிச்சு.
தொண்டைக்குள்ளையா?
ஆமா, இட்லி கொடுத்தேன், பரோட்டா கொடுத்தேன், வெள்ளை சோறு கொடுத்தேன்.
என்ன கொடுத்தீங்க நீங்க? அப்புறம் அப்புறம் அப்புறம்
வெண்ண குடுத்தியா?
அததான் முதல்ல கொடுத்தேன்.
அடப்பாவிகளா, வாயா இது டிஃபன் கேரியராயா? கவலைப்படாதீங்க மிஸ்டர் பி பாண்டு, நான் இருக்கிறேன்.
நீ இருப்ப, இவன் இருப்பானா?
பாத்துருவோம்.
கரெக்டா சொன்ன ஓட்டி, இதான் என் பிரதர். இன்னும் கொஞ்சம் முள்ள எடுத்து போடு, அந்த முள்ளை எடுத்து போடு, இன்னும் கொஞ்சம் முள்ள எடுத்து போடு, எல்லா முள்ளையும் சேர்த்து போடு, அந்த பெரிய முள்ளை எடுத்து வை.
டேய், என்னடா பண்ற?
அப்படிதான் அப்படி வாயத்தர வாயத்தர வாயத்தர.
ஏய் ஏய், என்ன பண்ண?
சொல்றேன். All passengers attention please. பெரியவங்க என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா?
என்ன சொல்லிருக்காங்க?
முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்னு சொல்லிருக்காங்க. அதான் செய்தேன்.